என்னுடைய அருளால் உன் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து நீ நலமாக வாழப்போகிறாய். உன்னுடைய கஷ்டங்கள் தீர்ந்து ராஜாதி ராஜனாக ராஜ வாழ்க்கை வாழப்போகிறாய். என்னை நம்பியவர்களை நான் ஒருபொழுதும் கைவிட்டதில்லை. எந்த இடத்தில் அவமானப்படுத்தப்பட்டு அழுதாயோ அந்த இடத்தில் நீ கனவிலும் நினைக்காத அற்புதங்களை செய்து உன்னை நான் உயர்த்தி வைத்து அங்கு சிறப்பிக்க செய்வேன். விரைவில் உன் தேவைகளை நான் நிறைவேற்றி தருவேன். கவலையை விடு. எதை நீ தேடினாயோ அது உன்னை தேடி வரும். நிம்மதியாக இரு. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை என்றென்றும் கை விடுவதும் இல்லை. இனி உன் எதிர்காலத்தை பற்றிய கவலை வேண்டாம். முக்காலமும் உன் முன் நான் நிற்பேன், உனக்கு என்றும் துணையாக. நீ விரைவில் அனைத்து இன்பங்களையும் பெறுவாய். உனது வேண்டுதல் கேட்கப்பட்டது, அது நிறைவேறியே தீரும். om muruga போற்றி. பொறுத்ததுதான் பொறுத்தாய், இன்னும் சில நாட்கள் பொறு, உனக்கு நல்லது நிச்சயம் நடக்கும். உன்னுடன் நான் இருக்கின்றேன், உனக்கு என்றும் நல்லதே நடக்கும். நண்பர்களே, நம்முடைய சேனலான ஓம் சிவமயம் யூடியூப் சேனலை நீங்கள் இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஓம் நம சிவாய. ஓம் சரவணபவ.